எலெக்ஷன் வரும்போது தேர்தலுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் மட்டும் நாங்கள் இதுக்கு கோயிலில் பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோன்னு சொல்கிறது வந்து ஒரு ரெகுலர் ஒரு அவங்களுக்கு வாடிக்கையாக போயிடுச்சு.
கடந்த 5 ஆண்டுகளில் இப்போ இருக்கிற அரசு இந்த மாதிரி தொழில் வளர்ச்சிக்கோ பொருளாதார வளர்ச்சிக்கோ எந்த விதமான முன்னெடுப்பையோ திட்டங்களையோ ரொம்ப சீரியஸாக எடுக்கலன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைப்பதாக சில தகவல்கள்லாம் வந்திருக்கு.
காங்கிரஸ் ஆல்ரெடி ரொம்ப மலிவடைஞ்சிருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் அடி வாங்கிட்டே வராங்க. ஸோ இந்த தருணத்தில் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ரிஸ்க் காங்கிரஸ் எடுக்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம், எலெக்ஷன் வந்துச்சு 65 நாளில் அவருக்கு வெறும் ஸ்டார் வேல்யூ வச்சு அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஆட்சியில் பங்கு கிடையாது அப்படிங்கிறது இதில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இந்த முறை அதில் மாற்றம் வருமா? TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இதுவரை தனிப்பட்ட பிரசன்டேஷனாகவே TM நேயர்களுக்கு பல தகவல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்று எனக்கு ஒரு மிக மிக மகிழ்ச்சியான அரிதான வாய்ப்பு கிடைத்துள்ளது. DR. Rajkumar அவர்களை சில தகவல்களை என்னை கேள்வி கேட்க வச்சு அவர்கிட்ட இருந்து பல தகவல்களை உங்களுக்கு பதிலாக கொடுப்பதற்கு அவர் வந்திருக்காரு நம்ம TM Infotainment சேனலுக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், முதல்ல வந்து இப்போ ட்ரெண்டிங் வந்து இன்னும் 45 நாள் இல்லை 48 நாள் தான் இருக்குது. தமிழ்நாடு அரசியலில் புது மாற்றம் வரப்போகிறதா என்ன அப்படிங்கிறது மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதில் பல முன்னெடுப்புகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் NDA கூட்டணியை உறுதியாக எடுத்து சில கட்சிகள் சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில தனிநபர்களும் அதில் சேருவாங்கன்ற சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதுக்கு எதிராக இப்போ ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய DMK இருக்காங்க. அவங்க கட்சியில் வந்து இன்னும் கூட்டணி உறுதியாகாத நிலை தான் இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் இன்னும் இழுபறியாகவே இருக்குது. உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க.
நன்றி சார். அதாவது 2021 தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தா நிறைய பேர் 20% 30% நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக 3.6% தான் வித்தியாசம். இந்த 234 தொகுதிகளில் ஒரு 50o 70o, 50லேருந்து 70 தொகுதிகளில் 1000லேருந்து 3000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றியோ தோல்வியோ நடைபெற்றது. ஸோ இந்த ஒரு மிக்ஸில், இந்த கலவையில் வந்து விஜய் என்கிற ஒரு மூணாவது பார்ட்டி தவெக வந்து நிச்சயமாக ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைஞ்சபட்சம் அவங்க 5000மோ 10,000மோ, அவங்க தோல்வி அடைகிற தொகுதிகளில் கூட 5000மோ 10,000 எடுத்தா இந்த சமப்பாடு, இந்த பேலன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வேற மாதிரி போயிடும். அது நம்பர் 1. நம்பர் 2, 2021 இருந்த பாஜக அதிமுக அவங்க இருந்த நிலைப்பாடுக்கும் 2026 இருக்கிற பாஜக அதிமுக நிலைப்பாடு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டும் ஒரு மாதிரி ஒன்று கூடி பயணிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த முறை அவங்களுக்குள்ள தொண்டர்கள், இன்னும் அடித்தட்டு தொண்டர்கள் முதல் கொண்டு மேலே இருக்கிற தலைவர்கள் வரைக்கும் ஒரு சமரசம், ஒரு சுமூகம் இருக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும். கடைசியாக ஸோ விஜய் ஃபேக்டர் 1, பாஜக அதிமுக சேர்ந்து இருக்கிறது 2. கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு தமிழ்நாடு தேர்தல்லையும் ஸ்தாபன எதிர்ப்பு வாக்குகள்னு இருக்கு. That is anti establishment. அது நம்ம வரலாற்று படி பார்த்தீங்கன்னா 1972ல இருந்து திமுக, அப்புறம் 77ல எம்ஜிஆர் வர்றாரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு முறை ஜெயலலிதா அம்மா, ஒரு முறை கலைஞர் ஐயா பார்க்கும்போது கூட இந்த ஆன்டி அதிமுக ஸ்விங் ஒரு முறை ரொம்ப அதிகமாக இருந்தது. பட் மற்றபடி ஒவ்வொரு முறையும் ஆன்டி திமுக ஸ்விங் ஒரு அதிகபட்சம் இருக்கும். என்னமோ அந்த ஸ்தாபன எதிர்ப்பு மட்டும் ஒவ்வொரு முறையும் வரலாறு படி ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த முறை அவ்வளோ அதிகமாக இல்லை என்பதும் உண்மை. அப்படி இருந்தும் ஸ்தாபன எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூன்று ஃபேக்டர்ஸையும் நீங்கள் எடுத்து சமப்பாடுல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடைசியில் நான் என்ன சொல்வேன்னா, இது வந்து மன ரீதியாக மக்கள் ஒன்று சேர்ந்து, அதுவும் பெரும்பான்மை மக்கள் வந்து சரி நம்ம கோயில்களையும் நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம பாரம்பரியத்தையும் ரட்சித்து பாதுகாக்கும் ஒரு கூட்டணிக்கு நாம் போடுவோம் என்று நினைத்து அவங்க வந்தாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இருக்கலாம், சென்னிமலை இருக்கலாம், பல முறை பெரும்பான்மையருடைய ஒரு தர்மத்தை வந்து ரொம்ப அவங்க அவமதித்து கடைசியாக எலெக்ஷன் வரும்போது தேர்தலுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் மட்டும் நாங்கள் இதுக்கு கோயிலில் பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோன்னு சொல்கிறது வந்து ஒரு ரெகுலர் ஒரு அவங்களுக்கு வாடிக்கையாக போயிடுச்சு. இந்த முறை சோசியல் மீடியா ஊடகங்களால், சமூக ஊடகங்களால் மக்கள் அதை பார்த்து சரியாக இந்த வாட்டி வாக்குகளை செலுத்துவாங்க நான் நம்புகிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை தமிழ்நாட்டில் வந்து அழகாக பதிவு செய்யும்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப நன்றி சார். இதில் வந்து சமீபத்தில் முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி மிக மிக கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் மத்திய அரசு மேலே தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக மோடியை ரொம்ப தீவிரமாக கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முக்கியமான வார்த்தை பிரயோகத்தை செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் அரசியலில் இது மாதிரி யாரும் பேசினதில்லை. அதில் என்னென்னா, ஒவ்வொரு பட்ஜெட்லேயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கிடைக்கல, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், தமிழுக்கு முக்கியத்துவமே கொடுப்பது கிடையாது, இந்த மாதிரி பல விதமான இது ஒவ்வொரு வருஷ பட்ஜெட்லேயுமே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான இதை அடிப்படையில் தமிழக முதல்வர் சமீபத்தில் என்ன ஒரு சொல்லாடல் செஞ்சிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு 0 கொடுத்திருக்கிறது இந்த மத்திய பட்ஜெட்டில், அதனால் மக்கள் பாஜகவுக்கு 0 சீட்டு அசம்பிளி எலெக்ஷனில் 26ல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, துணை முதலமைச்சர் இதுக்கு ஒருபடி மேலே போய் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியை மிக கடுமையான சொற்களால் தாக்கியிருக்கார். இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான அரசியல்னு இருக்கா? மத்திய அரசோடு எப்போ பார்த்தாலும் ஒற்று போகாத ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? எதனால் இதை கேட்குறேன் அப்படின்னா, சில எக்கனாமிக் சர்வேல பலதும் படித்தேன் நான். அதில் வந்து மகாராஷ்டிரா எப்படி டபுள் இன்ஜின் மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத் போன்ற மாநிலங்கள் பற்றாக்குறை பட்ஜெட்டிலிருந்து உபரி பட்ஜெட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பற்றாக்குறை பட்ஜெட்டு மிக அதிக அளவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக டாஸ்மார்க்லேருந்து கிட்டத்தட்ட 45,000 கோடி வருமானம் வந்தும் கூட கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 48,000 கோடிக்கு கடன் வாங்கியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். இது வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? கொஞ்சம் உங்களுடைய கருத்து.
ஸோ 2004லேருந்து 2014 பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பெரிய ஒரு கூட்டணி, அதாவது காங்கிரஸ் உடைய சர்க்காரில் என்ன நமக்கு கிடைச்சதோ அந்த அளவுக்கு 3 மடங்கு 2014லேருந்து 2024 இந்த இப்போ இருக்கிற பாஜக சர்க்கார் கொடுத்துருக்கு. 3 மடங்கு tax devolution plus grants plus special assistance அவ்வளோ கொடுத்துருக்காங்க, 3 மடங்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நிர்மலா சீதாராமன்
அதை வந்து எப்பவுமே தமிழக முதல்வரோ இல்லை தமிழகத்தில் உள்ள பாஜகவுக்கு எதிர்கட்சிகளோ மறுத்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அதை நம்புறாங்களே, அதை எப்படி முன்னெடுத்து செய்கிறது?
மக்கள் வந்து அதை நம்புறது ஏனென்றால் அவங்க வந்து ஊடகங்கள் அவங்க கையில் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு முறையாவது எப்போவாவது திமுக ஒரு பட்ஜெட் வந்து கொடுத்தது ரொம்ப நல்ல பட்ஜெட்னு சொல்லியிருக்காங்களா? எங்களுக்கு கொடுக்கல, அழுவுற குழந்தைக்கு தான் பாலுங்கிறது சரியா இருக்கும். எவ்வளவு பால் கொடுத்தாலும் நான் அழுதுகிட்டே இருப்பேங்கிற ஒரு பேரவா கொண்ட குழந்தையா அது இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடுக்கு வந்து ஒரு அபரிமித வளர்ச்சிக்கு ஒரு வழி காட்டியிருக்காங்க. எப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா கோஸ்டல் கடலோர காரிடர்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் 17, எல்லாரும் கேர்ஃபுல்லாக கேளுங்க, 17 மெட்டல்ஸ் கனிமங்கள், இந்த அரிய தனிமங்கள் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்குது. இது வச்சு தான் சிலிக்கா வச்சு சிப்ஸ் பண்ண முடியும், வேஃபர் பண்ண முடியும், இது வச்சு தான் பர்மனெண்ட் மேக்னெட் பண்ண முடியும், அந்த மேக்னெட் வச்சு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் பண்ண முடியும், எல்லாத்துக்குமே விண்ட் டர்பைன்ஸ் பண்ண முடியும், எல்லாத்துக்கும் உபயோகிக்கிற விஷயம். இப்போ வந்து இந்தியா வேஃபர்ஸ் எடுத்துங்க, 0.1% தான் உலகத்தில் 1000ல் ஒரு பங்கு தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சைனா அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, சில்லி அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நைஜீரியா அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம், இந்த தனிமங்கள் எடுத்து இதை செய்யலாம், மேக்னெட்ஸ் பண்ணிட்டு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் பண்ணலாம். 2025 ஆகஸ்ட் செப்டம்பரில் திடீர்னு சைனா வந்து, சைனா தான் 60-70% உலகத்திலே பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் பிரேசில், சைனா சொல்கிறான் நான் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே பஜாஜோடைய அவுட்புட் வந்து 50% ஆயிடுச்சு 2025. இதுக்கு வந்து ஒரு லேஷ் பேக் மாதிரி என்ன பண்றாங்க மத்திய அரசு, எங்க கடலோரம் இருக்கோ, அதுவும் குறிப்பா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், ஒரிசா, அதாவது கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கம், இவர் மேற்கு பக்கம் கேரளா, அவ்வளவுதான். இந்த 4 மாநிலங்களுக்கு மட்டும் இந்த அரிய தனிமங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு அவங்க சுரங்கப்பாதை மாதிரி பண்ணி எடுத்து அதை செயலாக்கம் செஞ்சு ப்ராசஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறது வரைக்கும் எண்ட் டு எண்ட் பண்ணுறாங்க. இதனால் நேர்களுக்கு என்ன தெரியணும்னா, ஆயிரக்கணக்கான இல்லை லட்சக்கணக்கான ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். எங்க தமிழ்நாடு, எங்க ஆந்திர பிரதேஷ், எங்க ஒரிசா. அது பின்ன பட்ஜெட்ல என்ன சொல்லுவாங்க? லட்சம் பேருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லுவாங்க? இல்லை, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வருங்க. Foreign direct investment America, England, Spain, Russia, இந்த கண்ட்ரீஸ்லாம் நிறைய வந்து காசை கொண்டு வந்து டம்ப் பண்ணுவாங்க. இந்த அரிய கனிம தனிமங்களுக்கு எங்கே டம்ப் பண்ணுவாங்க? எந்த மாநிலத்தில் வந்து இந்த காரிடோர் இருக்கோ அந்த எந்த மாநிலம், இதே 4 மாநிலங்கள். வேலை வாய்ப்பு கிடைக்கும், கட்டிடங்கள் வரும், கட்டுமானம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏறும், டிரான்ஸ்போர்ட் வரும், எக்ஸ்போர்ட் வரும், எல்லாமே வரும் நமக்கு. பின்ன எப்படி ஒன்றுமே கொடுக்கலன்னு சொல்ல முடியும்? எங்க நாகர்கோயில், கடலூர், கன்னியாகுமரி போன்ற இடங்கள் இருக்கிற தென்னை மரத்தை பார்க்குறாங்க சின்ன சின்ன ஃபார்மர்ஸ். இவங்களுக்கு கூட நீங்கள் தென்னையில் வந்து உனக்கு ஒரு மரத்தில் இவ்வளவு தான் தேங்காய் வந்துச்சுன்னா நாங்கள் வெவ்வேறு விதைகளை கொடுக்குறோம், அதை போட்டு இன்னும் விதைகளை எடுத்துக்குங்கப்பா, நிறைய அந்த தென்னையை வந்து எண்ணெயாக்கி தென்னை எண்ணெயை வந்து நீங்கள் எவ்வளோ முடியுமோ ஏற்றுமதி செய்யுமான்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறையா இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது 3 சொல்கிறேன். ஏறக்குறைய ஒரு பட்ஜெட் ரீடிங்கில் நான் பார்த்தேன், ஒரு டாப் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எழுதியிருந்தார், 62,500 கோடி அது வந்து ஆக்சுவலாக ஒதுக்கீடு மாதிரி தமிழ்நாடுக்கு. ஆனால் சொல்லாமலும் சொல்லியிருக்காங்க. அதை நமக்கு வந்து சும்மா அப்படி சுட்டி காட்டுறதுக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா ஒரு காஞ்சிபுரம் புடவையை போட்டு வந்து பேசுகிறாங்க, காஞ்சிபுரம் சில்க் புடவையை, அதாவது நம்ம ஆட்களுக்கு கொடுக்குறோம். தப்பு, இது தப்பு, இது முறையே இல்லை. அவதூறு செய்வது, கொடுக்குறவங்களை வந்து இப்படி பண்ணுறது, சாப்பாடு போடுற கையை வந்து நம்ம கடிக்கிறதுக்கு சமம். அது நான் பண்ணாலும் தப்பு, மாண்பு மிக முதலமைச்சரோ அல்லது துணை முதலமைச்சர் பண்ணாலும் அது ரொம்ப தப்பு.
இந்த 0 சீட்டு பாஜகவுக்கு கொடுக்கணும்னு தமிழக மக்களை வேண்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு முதல்வர். அது
இந்த முறை பாருங்க, போன வாட்டி 2021 4 எடுத்தோம். என்னுடைய கணிப்புக்கு 15லேருந்து 20 சீட்டு கூட பாஜக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் புதுசாக போராடுறவங்க, சமூக சேவை செய்கிறவங்க, இளைஞர்கள், ப்ரொஃபஷனல்ஸ், பிஸ்னஸ்மேன், இவங்கெல்லாம் நல்லா பாஜக சங் உள்ளே கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி நடந்துச்சுன்னா அதே பழைய பெருசாளிக்கு பதிலாக புது புது ஆட்கள் வர வர நம்ம ஒரு புதிய உற்சாகம் நம்ம பார்ட்டிக்கு வந்திருக்கோம். அது இப்போ பல மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நினைக்கிறேன், இவ்வளவு மாற்றங்கள் பண்ணி 15ஓ 20ஓ வந்துச்சுன்னா டபுள் டிஜிட், அது ஒரு நல்ல டபுள் டிஜிட் வரணும். அதுவும் தேசிய
இந்த டபுள் என்ஜினை பற்றி முதல்வர் வந்து டப்பா என்ஜின் சொல்லியிருக்காரு, அதனோட உங்கள் கருத்து என்னது?
எங்கள் ஒரு அம்பேத்கர் ஐயா வந்து நம்ம அரசியல் சாசனத்தை படிச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல் 1A, 1A1, 1A2 India, அதாவது ஒரு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்களால் உண்டான ஒரு ஒன்றிய தேசம் சொல்லும் பொழுது அப்படின்னா ஃபெடரலிசம் பற்றி எழுதியிருப்பார். அதாவது என்னதான் மத்திய அரசு வந்து ஒரு அப்பா மாதிரி செய்யுது, காசு கொடுக்குது, வழி வகுக்குது, ஆனால் அந்த மாநில அரசு அதை வந்து சரியாக செய்யணும். ஒரு அப்பனும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? இதுதான் சிங்கிள் என்ஜின் சர்க்கார். நீ கொடுக்கல, நீ கொடுக்கல, இதோ நான் கொடுக்குறேன், இதை நீ கணக்கு கொடு, நான் கணக்கு கொடுக்குறேன், இது மாதிரி. வேற டபுள் என்ஜின் சர்க்கார்னா ஒரு அப்பாவும் தந்தையும் பையனும் சுமூகமாக போய் அவங்க வேலையை பண்ணியிருக்காங்க. இதுதாங்க வித்தியாசம். நீங்கள் நினச்சி பாருங்க, எந்த வீட்டில் வந்து அப்பனும் பையனும் அடிச்சிட்டு இருக்கணும்? ஒரு சில வீடுகள் அப்படி இருக்கலாம், ஒரு சில பொலிட்டிக்கல் வீடுகள்லையும் அப்படி இருக்கலாம், ஒரு சில தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கூட்டங்கள்ல இருக்கிற வீடுகள்லையும் அப்படி இருக்கலாம். ஆனால் பொதுவாக மத்திய அரசுக்கும் ஒரு மாநில அரசுக்கு அப்படி இருக்கிறது நல்லதே இல்லை.
அதுக்கு எந்த உதாரணம்
நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க, குஜராத் எடுத்துக்கங்க, என்ன மாதிரி எந்த அளவுக்கு ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார். அதாவது இங்கே வந்து பார்ஷியல் டபுள் இன்ஜின் இருக்குது. டெக்னிக்கலி இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து ஆந்திர பிரதேசில் இருக்கார், அது வந்து பாஜக இல்லை, ஆனால் கூட்டணி எந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக அங்கிருந்து வருது டிரான்சிஷன். ஆந்திர பிரதேஷுடைய வளர்ச்சியும் குஜராத் மகாராஷ்டிராவோட வளர்ச்சியும் ஏன் உத்தரப்பிரதேஷோட வளர்ச்சியும். உடனே நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, நம்ம Uttar Pradesh we are better than Uttar Pradesh, we are not better than Uttar Pradesh. ரெண்டு உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் 25 கோடி ஆட்கள், தமிழ்நாட்டில் 8.25 கோடி ஆட்கள். உத்தரப்பிரதேஷுடைய மாநிலத்துடைய டெட், அதாவது கடன் பார்த்தீங்கன்னா 31.5 லட்சம் கோடி. தமிழ்நாடு மாநிலத்துடைய டெட் பார்த்தீங்கன்னா கடன் 31.5 லட்சம் கோடி. அதாவது நம்ம ஆல்டுகெதர் 31.5 கோடி, ரெண்டு 31.5 கோடி ஜிடிபி, 9 லட்சம் கோடி டெட். தமிழ்நாடு 8.25 கோடி மக்கள் உள்ள தமிழ்நாடுக்கும் 9 லட்சம் கோடி கடன். 25.5 கோடி மக்கள் கொண்ட உத்தரப்பிரதேஷுக்கும் 9.25 லட்சம் கோடி கடன். அப்போ ஒவ்வொரு ஆதார் கார்டு, ஒவ்வொரு மனிதன் மேலே இருக்கிற கடனை பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசோட நாம 3 மடங்கு கடனை வச்சுட்டு இருக்கோம், தலையை சுமந்துட்டு இருக்கோம். இதே இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் போங்க, 10 வருஷத்துக்கு முன்னால் உத்தரப்பிரதேஷோடைய ஜிடிபி கிராஸ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 13 கோடி, 12.89 crores. 13லேருந்து அவங்க வந்து 31.5 கோடிக்கு வந்திருக்காங்க குரோத். நாம அதே 10 வருஷத்துக்கு முன்னால 23லேருந்து இப்போ நம்ம 31க்கு வந்திருக்கோம். அதாவது நம்ம மார்பை தட்டி நான் வந்து 23லேருந்து 31க்கு வந்துடுறேன்னு சொல்லும்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் எப்படி 13லேருந்து 31க்கு வந்திருக்காங்க நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
சார்? நீங்கள் இந்த புள்ளி விவரங்கள்லாம் சொல்கிறீங்க கரெக்டு. ஆனாலும் தமிழ்நாடு தானே sir top growth, economic growth, GDP growth ரேட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 11.7% வளர்ச்சி தமிழ்நாட்டில் தானே சார் ஆயிருக்கு. எப்படி அதை நம்ம மறுக்க முடியும்? அது எது, அதற்கான என்ன காரணமாக நீங்கள் எடுத்து சொல்ல முடியும்?
அதுக்கு ஒரே ஒரு பெரிய காரணம் தமிழன். தமிழன் எங்கே இருந்தாலும் உழைப்பான், ராப்பகலாக உழைப்பான். எப்படியாவது ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கிடக்கணும்னு மேலே போவான். தமிழ்நாட்டு இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி வர்த்தக செக்டார் அபரிமித வளர்ச்சி. தமிழ்நாட்டுடைய மென்தொழில் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா அபரிமித வளர்ச்சி. பட் இதெல்லாமே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் தொடங்கின விஷயங்கள். பட் எல்லா இடத்துலையும் இந்த மென்தொழில் வளர்ச்சி இருக்கும் பொழுது அந்த வளர்ச்சி தமிழ்நாட்டிலையும் பெருசாக ஏறுறதுனால நம்ம வளர்ந்தோம். அதாவது நம்ம கவர்மெண்ட் அதை வந்து பிளாக் பண்ணிச்சு
அப்போ நீங்கள் வந்து உறுதியாக சொல்ல முடியுமா, இப்போ கடந்த 5 ஆண்டுகளில் இப்போ இருக்கிற அரசு இந்த மாதிரி தொழில் வளர்ச்சிக்கோ பொருளாதார வளர்ச்சிக்கோ எந்த விதமான முன்னெடுப்பையோ திட்டங்களையோ ரொம்ப சீரியஸாக எடுக்கலன்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா?
அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அதாவது அவங்க வந்து ஒன்றுமே பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன், அவங்க இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்னு தான் சொல்கிறேன். ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து நம்ம இந்த ஒவ்வொரு புள்ளி விவரமும் எடுத்து விவரமும் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஒரு மாங்காய் கடிச்சிருக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அது 4 மாங்காய் கடிச்சிருக்கலாம். இதை வந்து இதையே ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காராக இருந்தால் இந்த 31 சொச்சம் லட்சம் கோடி ஜிடிபி வந்து 38 40 இருந்திருக்கலாம். நம்ம இன்னும் அதாவது ஒரு பையன் பாஸ் பண்ணிட்டான், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான், ஆனால் இன்னும் ஹையர் மார்க் வாங்கியிருக்கலாம், கோல்டு மெடல் வாங்கிருக்கலாம், யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கலாம் நம்ம சொல்கிறோம். அதாவது அதே போல் டெஃபினட்டாக நீங்கள் வந்து எந்தெந்த வர்த்தகங்கள் வந்து ரொம்ப வளர்ந்துச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பயங்கரமாக வளர்ந்துச்சு. எப்போ ஹுண்டாய் வந்தது? 15 வருஷத்துக்கு முன்னால். அப்போ இந்த 5 வருஷம் வந்துட்டு இதனால தான் ஹுண்டாய் வளர்ந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த கர்வ் அப்படி மேலே போகும்போது ஹுண்டாய் பண்ணிச்சு, நம்ம ஹுண்டாய் பண்ணிச்சு, அப்பயே ஆரம்பிச்சிட்டோம் ஹுண்டாயில். அதே போல் சிடிஎஸ், டிசிஎஸ், விப்ரோ, இந்த மென்துறை பயங்கரமாக வளர்ந்துருச்சு. இந்த ஓஎம்ஆரில், ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், அதெல்லாம் ஆல்ரெடி இருந்துச்சே.
சமீபத்தில் சில செய்திகளை நான் படித்தேன். என்ன அப்படின்னா, பல தொழில் முனைவர் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கு பல தடங்கல்களும் சங்கடங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு போயிருக்காங்க.
கரெக்ட்.
இது எந்த பேக்ரவுண்டில் இந்த மாதிரி? ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் லாஜிஸ்டிக்ஸாக இருக்கட்டும், கோஸ்டல் ரீஜனாக இருக்கட்டும், அதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட்டு, மற்றபடி கன்சம்ஷன், லோக்கல் கன்சம்ஷன். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு வந்து பாதிக்கு பாதி 50% விவசாயம் சார்ந்ததாக இருந்தால் 50% தொழில் சார்ந்தது. இந்த மாதிரி ஒரு நல்ல சுச்சுவேஷன், சூழல் இருக்கும் பொழுது ஏன் இதை விட்டுட்டு ஆந்திராவுக்கு போடுறாங்க?
சூழல்
அதில் வந்து குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக தெரியுதா?
நிச்சயமா சமீபத்தில் ஒரு பெரிய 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 வாய்ப்பு நம்ம இழந்துட்டோம். கூகுள் சுந்தர் பிச்சை பக்கா தமிழ்நாடு, KK நகர், அசோக் நகர் அவர் வீடு, இங்கே வளர்ந்த ஆள், மனவாணி ஸ்கூலில் படித்த ஆள், நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ஈர்ப்பு உள்ள ஆள். 15 பில்லியன் US dollars, அதாவது ஏறக்குறைய 140,000 கோடி, 1 2 இல்லை, 140,000 கோடி, 1.5 லட்சம் கோடி. அதாவது நம்ம டெட்டு பார்த்தீங்கன்னா டெட்டே ரொம்ப குறைஞ்சிருக்கும். All together over 5 year, 5 to 10 year investment. அப்படியே ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதன் எடுத்துகிட்டு போய் விசாகப்பட்டினத்தை போட்டார்னா, ஏதோ தமிழ் பேசுகிற ஆள், தெலுங்கு தெரியாத ஒரு ஆள் அங்கே போய் போடுறாருன்னா நிச்சயமாக அங்கே அவங்களுடைய அணுகுமுறையோ, அதாவது எந்தவித தடை இல்லாமல் அவர் வரவேற்று அவங்கள எடுத்திருக்காங்க. இங்கே யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வர வேண்டிய ஆள் அங்கே போனார். அது உள்ள கொஞ்சம் ஊடுருவி பார்க்கணும் எதனால் நடந்துச்சுன்னு. கூகுள் உடைய அந்த கூகுள் நிறுவனம் வந்து இங்கே பண்ணுறதுடைய அது வராமல் இருக்கிறது நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பின்னடைவு, நிச்சயமாக ஒரு பெரிய பின்னடைவு. உறுதியாக அதற்கு பின்னால் 2 விஷயம் தான் இருக்கலாம். ஒன்று ரெட் டேப், அதாவது இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு. ரெண்டாவது எங்கிட்ட இவ்வளோ கட்டிங் கொடு. இந்த கட்டிங் அல்லது ரெட் டேப், இந்த ரெண்டும் இருந்தாலே இப்படிப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்கள் இன்னொரு இடத்துல போவாங்க. இது மாதிரி பல நிறுவனங்களும் வெளியில இடத்துல போயிருக்கு. ஒரு சிலர் இங்கேயும் போட்டிருக்காங்க, இங்கேயும் போட்டிருக்காங்க, இங்கேயும் போடுறதுக்கு தயாராகிறாங்க, ஆயத்தமாகறாங்க. ஆனால் இது ஏன் இன்னும் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன். ஸோ எஸ், ஓரளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க. நான் சும்மாவே சாடுறதுக்காக சாட மாட்டேன். But could they have done better? Answer is yes.
இப்போ அதே மாதிரி நடுவில் நீங்கள் நடிகர் விஜய் அவருடைய கட்சியை பற்றியும் அதை அவருடைய கட்சியினுடைய தாக்கம் தமிழ்நாட்டு அரசியல் பற்றியும் சொன்னீங்க.
எந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வைப்பதாக சில தகவல்கள்லாம் வந்திருக்கு. சமீபத்தில் கூட காங்கிரஸ் தலைவர் கார்த்திக் சிதம்பரம் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. சில காங்கிரஸ் தலைவர் தான் அதை விரும்பலை அப்படின்றாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறேன்? விஜய் உண்மையாகவே ஒரு தாக்கத்தை உருவாக்குவாரா? அவரால் ஆட்சி, ஏன்னா அவரை முதலமைச்சராக வேற ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் கட்சியில் சேர்றவங்க வந்து முதலமைச்சர் கிடையாது, அவர் தான் முதலமைச்சருங்கிறத ஒரு காம்ப்ரமைஸ், சமரசம் செஞ்சுக்கிட்டு தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? அவருடைய அரசியல் எடுபடுமா? இந்த மாதிரி ஒரு நடிகர் இல்லை சினிமா சார்ந்த அரசியல் தான் தமிழ்நாட்டின் சாபக்கேடா?
கடைசியில் நீங்கள் சொன்னது ரொம்ப சரி. அதாவது வெறும் ஒரு நடிகர் ஒரு கேமரா முன்னால் என்னமோ ஒன்று ஒரு பண்ணுறாங்க, அதை ரீடேக் பண்ணுறாங்க, டைரக்டர் சொல்கிறத பண்ணுறாங்க, இவங்க ஆளுங்களை அதை பார்த்து அந்த பிம்பத்தை பார்த்து அந்த திருஷ்யத்தை பார்த்து விழுந்துடுறாங்க. டெஃபினட்டாக சினிமா தமிழ்நாடுடைய சாபக்கேடு. அதே சமயத்தில் ஒரு எம்ஜிஆரோ அல்லது ஒரு கலைஞரோ இது மாதிரி பெரிய பெரிய டால் ஃபிகர்ஸ், பெரிய டால் ஃபிகர்ஸ் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் வந்திருக்காங்க. ஓரளவுக்கு சீமான் அண்ணன் உட்கார்ந்துட்டு நின்றுட்டு இருக்காருன்னா அவரும் சினிமாவில் வந்தவர், சரத்குமார் அண்ணன் சினிமாவில் வந்தவர். பட் மக்கள் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் அவங்க தான் அவ்வளோ சினிமா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அப்பேற்பட்ட அவார்ட்ஸ்லாம் வாங்குறாங்க. எந்த ஒரு சுரேஷ் கோபியே பாஜகவில் ஜெயிக்கிறதுக்கு முன்னால் நொங்கு நொங்கு நொங்குன்னு 10-15 வருஷம் கடைசியில் ஒவ்வொரு பஸ்தி ஒவ்வொரு சேரிக்கு உள்ளே போய் அவர் வேலை செஞ்சுட்டு அப்புறம் தான் த்ரிஷூரில் வின் பண்ணாரே தவிர ஸ்டார் வேல்யூ I'm ஸ்டார்னு சொல்லி அவர் ஜெயிக்கலை. இப்போ கூட ஒரு மம்மூட்டியோ ஒரு மோகன்லாலோ ஒரு பெரிய ஆள் இன்னைக்கு அங்கே நின்னாங்கன்னா காலி ஆயிடும். இப்போ கூட நம்ம தமிழ் மக்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பகுத்தறிவுக்கும் ஒரு ஆழ்ந்த அறிவுக்கும் அனுபவத்துக்கும் உயரம் கொடுக்கும் தமிழ்நாடு ஏன் இது மாதிரி வெறும் ஒரு சினிமாவில் பார்க்குறது வந்து பிளைண்டாக போகிறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியல. அது ஒரு பக்கம். பட் அதே சமயத்தில் விஜய் போன்ற இளைஞர்கள் வர்றது, இந்த பாலிடிக்ஸ்க்கு வர்றது, அரசியலுக்கு வர்றது ஒரு முயற்சி செய்கிறது நான் ரொம்ப விரும்புகிறேன், பாராட்டுறேன், ஒரு கை தட்டுறேன். அந்த கரூர் அசம்பவம் நடக்கும்பொழுது கூட நான் திருப்பி திருப்பி எடுத்து சொன்னேன், விஜய் உள்ளே போட்டிங்கன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் ஆவார்னு அடித்து சொன்னேன். I'm happy இது மாதிரி ஆட்கள் வராங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம், எலெக்ஷன் வந்துச்சு 65 நாளில் அவருக்கு வெறும் ஸ்டார் வேல்யூ வச்சு அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. I want an opinion, ஒரு அபிப்பிராயம். பட்ஜெட் இப்படி சொல்லியிருக்காங்க, இது சரி இது தப்பு, பட்ஜெட் இல்லை. திருப்பரங்குன்றம்ல நடந்துச்சு இந்த தீர்ப்பு சரி தப்பு, இது என்னுடைய அபிப்பிராயம் இன்னும் அவர் சொல்லணும். அவர் ஒன்றுமே சொல்லாமல் அவர் சும்மா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அவருடைய மக்கள் யார் அவங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, சின்ன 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 பசங்க எல்லாரும், அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம், அந்த ஆர்வம் அதிகமாக இருக்குது. அவரை பார்க்கணும், அவங்களுடைய கதாநாயகனை பார்க்கணும். அந்த ஆர்வமுக்கு கொஞ்சம் டைரக்ஷன், கொஞ்சம் திசையும் கொஞ்சம் ஒரு இலக்கும் கொடுத்து அந்த அந்த கட்சி தவெக இந்த பக்கம் நீங்கள் போகணும்னு சொன்னால் நல்லாயிருக்கும். கடைசியான பாயிண்ட்டு, காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டுட்டு இங்கே போனாங்கன்னா அது வந்து காங்கிரஸுக்கு திமுகவுடைய 22, 23 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் சக்தி இருக்குல்ல, அதை அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா காங்கிரஸ் ஆல்ரெடி ரொம்ப மலிவடைஞ்சிருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் அடி வாங்கிட்டே வராங்க. ஸோ இந்த தருணத்தில் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ரிஸ்க் காங்கிரஸ் எடுக்க மாட்டாங்க. கடைசியாக சொல்கிறேன் பாருங்க, இந்த சென்ட்ரல் பார்ட்டிஸ் காங்கிரஸாக இருந்தால் பிஜேபியாக இருக்கலாம், அவங்களுக்கு எம்எல்ஏவோட எம்பி தான் முக்கியம். அவங்க அங்கே இருக்கிறதுக்கும் அவங்க சுவாசிக்கிறதுக்கும் ஆக்சிஜனாக திகழ்வது இந்த நாடாளுமன்ற பாராளுமன்ற சீட்டு தவிர சட்டமன்ற சீட்டு இல்லை. ஸோ அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சக்தியை வந்து அவங்க வந்து மலிவு செய்து இங்கே சும்மா விஜயோட போய் ஒரு 4-5 எம்எல்ஏ சீட் எடுக்கிறதுக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால 99% காங்கிரஸ் வந்து விஜயோட சேர மாட்டாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஒரு காலகட்டத்தில் சினிமா கவர்ச்சி மட்டுமே காரணமாக இல்லை தமிழ்நாடு அரசியலில். ஏன்னா குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணுன்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கலாம், அதே மாதிரி செல்வி ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சினிமாவிலேருந்து வந்தவங்க யாருமே பெரிய அளவில் ஷைன் பண்ணலை. முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் சினிமா பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்தார். ஆனால் அவர் நடிகராக வரல, வெறும் ஒரு எழுத்தாளராக தான் வந்தார்.
கரெக்ட்.
அதனால் அதை வந்து பெரிதாக நம்ம கருத வேண்டாம். நடிகர்கள் நடிகைகளாக இருந்தது ஆளுமை கொண்டவங்க இவங்க ரெண்டு பேர் தான் இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் சயின்ஸ் இவ்வளோ வளர்ந்துருக்கு, சமூக ஊடகங்கள் வளர்ந்துருக்கு, மக்கள் படிப்புக்கு பின்னாடி போய் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இன்னும் அந்த எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா இவர்களுடைய பரப்புரைகளை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கா? அதனுடைய தாக்கம் இப்போ இருக்கிற நடிகர் விஜய்க்கு வருமா?
ரொம்ப டெலிகேட் கொஸ்டின். நான் வந்து இவங்க எல்லாருடைய சரிதையை படிச்சுக்கிட்டே வந்தேன். நான் வந்து 5-6 வருஷம் முன்னால் நம்ம அரசியலில் நுழையிறோம்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய சரிதை, எம்ஜிஆருடைய ஒரு தாக்கம் ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு தாக்கம். இப்போ கூட அவரை பற்றி பேசும்போது ஒவ்வொருத்தரும் கண்ணீர் விட்டு பேசுகிறாங்க. என்னமோ அவருக்கு
இந்த கேள்வி நான் எதுக்காக கேட்டேன்னா, ஒரே ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் மட்டும். சமீபத்தில் பாரத பிரதமர் மலேசியா போயிருந்தபோது மலேசிய பிரதம மந்திரி அன்வர் இப்ராஹிம் எம்ஜிஆர் பாடலை அங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த தாக்கம் இன்னும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கே இருக்கும்போது தமிழ்நாடு வாழ் தமிழர்களுக்கு இருக்காதா? அதுக்காகத்தான் இதை கேட்டேன் நான்.
அதாவது ஒரு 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 பெட்கியூலியர் ஒரு காம்பினேஷன் கலவையாகி அதுங்கிருந்து ஒரு மேஜிக் உருவாயிடுச்சு. அந்த அந்த மேஜிக் வந்து ஒரு பக்கம் கவிஞர் கண்ணதாசன் எழுதினது, இன்னொரு பக்கம் டிஎம்எஸ் பாடியது, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் நடித்தது. அந்த காம்பினேஷன் வந்து மக்கள் மனசில் வந்து அவ்வளோ உள்ளேறிச்சு. அது வந்து நெட்டு எல்லாம் ஊடகம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் முன்னால் வலைதளம் ஊடகம் அதை வந்து அந்த ஒரு கம்ப்ளீட் ஜென்ரேஷன் போயிடுச்சுன்னா, ஒருவேளை ஒரு 20-30 வருஷத்துக்கு பிறகு அந்த ஜென்ரேஷனே போயிடுச்சுன்னா கூட அது நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நெட்டில் இப்போ இளைஞர்கள் எல்லாருக்கும் இளையராஜா பாட்டு தெரியுது, கண்ணதாசன் பாட்டு தெரியுது, வாலி பாட்டு தெரியுது, எம்ஜிஆர் பாட்டு தெரியுது, சிவாஜி பாட்டு யார் நம்ம இளைஞர்களுக்கும். ஸோ என்னமோ அவங்க அந்த கலவையை வந்து ஒரு மேஜிக் உருவாக்கி ஒரு அற்புதம். இப்போ கூட எம்ஜிஆர்னாலே ஆடுறாங்க எல்லாரும். So such a big impact, such a big impact எம்ஜிஆருடைய. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னது கரெக்ட், செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த அளவுக்கு ஒரு 50-60% இருந்திருக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் பண்ணியிருக்கலாம். அதோட கொஞ்சம் கொஞ்சம் கம்மியானது ஒரு சரத்குமார் அண்ணனோ ஒரு சீமான் அண்ணனோ இருக்கலாம். விஜய் வந்துட்டு திடீர்னு நிச்சயமாக ஒரு நுனிப்புல் பார்வையை போட்டால் கூட டெஃபினட்டாக ஒரு விஜயகாந்தோட, ஒரு சரத்குமாரோட, ஒரு ராதிகாவோட, ஒரு நம்ம சீமானோட, நிச்சயமாக நெப்போலியனோட, இவங்க எல்லாரோடையும் மேலே ஒரு அளவில் அவருடைய தாக்கம் இருக்குங்கிறது உண்மை. That is true. ஏன்? Because 25, 30, 32 வருஷமாக அவர் வந்து ஃபீல்டில் இருந்து மக்களுடைய ஃபோன்லேயும் மனசுலையும் வந்துட்டு இருக்கார். அது வந்து ஓட்டுக்கு கன்வெர்ட் ஆகுமா? அதுதான் முக்கியம்.
அதுதான் கேட்குறேன்.
மக்கள் இந்த வாட்டி கொஞ்சம் யோசிச்சு அவருடைய தேர்தல் அறிக்கை எப்படி, அவருடைய நடவடிக்கைகள் எப்படி, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்து அவங்க ஓட் பண்ணாங்கன்னா மக்களுக்கு 2 டபுள் டிக் மார்க் கொடுப்பேன். பிளைண்டாக போட்டு ஏய் நம்ம விஜய்ப்பா நல்லா பாடுவார்ப்பா, ஹலபீத்து ஹபீபி பண்ணுவார்ப்பா, ஓட்டு போடு பத்து பண்ணால் எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கு. வச்சா இந்த பசங்க நம்ம ஆட்கள் இப்படி இருக்காங்களே சரி நினச்சினா நான் அப்படி தான் நான் நினைப்பேன். என்ன ஆகுதுன்னு அடுத்த 2 மாதத்துக்குள்ளே தெரிய போகுது.
கடைசியாக இரண்டே ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட கழகங்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்களுடைய அதாவது உறுதியான கொள்கை என்னன்னா ஆட்சியில் பங்கு கிடையாது அப்படிங்கிறது. இதில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இந்த முறை அதில் மாற்றம் வருமா? அது ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் எப்போல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்போ தான் பாரத பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார், முக்கியத்துவம் கொடுப்பார், அடிக்கடி இங்கே வருவார். தமிழ் மேலே அவருக்கு ஒன்றும் பற்று கிடையாது. அதற்கான கருத்து உங்களிடமிருந்து.
ஸோ நம்பர் 1, இந்த முறை நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் திமுகவும் காங்கிரஸ் இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2004 பார்த்தீங்கன்னா அல்லது 1995லேருந்து 99 வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்பொழுது 16 திமுக எம்பிஸ் இருந்தாலும் அந்த 16ல் 3ஓ 4ஓ அங்கே வந்து மத்திய அமைச்சர்களாக இருந்தாங்க.
கரெக்ட்.
பாமக 5 பேரில் ஒருத்தர் வந்து அங்கே வந்து மத்திய அமைச்சர். அந்த அளவுக்கு ஆட்சியில் பங்கு கேட்கும் ஒரு ஒரு வீரமும் ஒரு வீரியமும் ஒரு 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 ஆளுமை இருக்குது திமுகவுக்கு.
ஆளுமை.
ஆனால் அதே சமயத்தில் இங்கே வந்து பாவம் காங்கிரஸ் அதே மாதிரி தான் ஒரு 12ஓ 14ஓ.
2006 அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா டிஎம்கே வந்து 94 சீட்டு தான் இருந்தது, இவங்களுக்கு 36 சீட்டு இருந்தது, பெரும்பான்மை வந்தாங்க.
ஆமாம்மா,
ஆனால் அப்பயே மிஸ் பண்ணது இப்போ எப்படி மிஸ் வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, 94 36 இருக்கும்போது கூட எங்களுக்கு கொடுக்கல, இவ்வளோ வருஷம் கொடுக்கல, இப்போவாவது எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு ஆட்சி பங்கு வேணும்னு கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, எங்கே நீங்கள் போவீங்க என்ன திமுக காங்கிரஸை வந்து வினவினார்கள் என்றால் நாங்கள் விஜய் கிட்ட போவோம்னு சொல்றதுக்கு ஒரு மூணாவது கோணம் இப்போ உருவாகி, அப்போ ரெண்டே ரெண்டு துருவங்கள் தான் இருந்துச்சு. 3 ஆயிடுச்சுன்னா 3 கோணம் ஆயிடுது. அப்போ முக்கோண சண்டையில அவங்களால அங்கே போக முடியும். இதனால கொஞ்சமாவது கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மந்திரிகள் கொடுக்கலாம், ஒரு ரெண்டு கொஞ்சம் அவங்க வந்தால் இப்போ ஒன்று சொன்னீங்கன்னா 70% ஏன்னா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். 30% தான் திமுக கூட்டணி. அப்படி அந்த 30% நடந்தால் அவங்க வந்து கொஞ்சம் இது கொடுப்பாங்க, கொஞ்சம் ஆட்சியில் கொஞ்சம் பங்கு கொடுப்பாங்கங்கிறது என்னுடைய பதில். மற்ற பதில் நான் ரொம்ப ரொம்ப கோபமாக இருக்கிறது, வேற எந்த பிரதமரும் 10 திருக்குறள்களை தமிழ் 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 சொல்லியிருக்கிறாங்க. 10 திருக்குறள்களை விடாம வெவ்வேறு நிகழ்வுகளில் கஷ்டப்பட்டு அவர் சொன்னார். ஆமா, அவர் குஜராத்தி ஹிந்தி பேசுகிற அவர் இதனை எதனால் முடிக்க எதனால்னு சொன்னார். ஆனால் சொன்னார். அதை போய் நம்ம ஆளுங்க மீமு போட்டு கலாடப்படும். He said it. 10 Thirukkural வெவ்வேறு இடங்கள்ல. ரெண்டாவது, அழகா தோத்தியும் சட்டையும் வேட்டியும் போட்டு தமிழன் மாதிரி காட்சி அளித்தவர் அவர் தான். மூணாவது, பல முறை இப்போ மட்டுமா தேர்தல் பல முறை அவர் இங்கே வந்திருக்கார். நாலாவது, திருக்குறள் வள்ளுவம்ங்கிறது நம்மளுடைய பாரம்பரியம், நம்ம வந்து உயிர் நாடி. அந்த உயிர் நாடியை எடுத்து 100 நாடுகளில் வள்ளுவ மையங்கள் அமைக்கணும்னு பாடுபட்டவர் அவர். பாரிஸில் கூட அவர் ஒரு வள்ளுவ மையம் திறந்துட்டு அவர் சொல்றாரு, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்னு சொன்னார். அப்படி வள்ளுவத்தை எல்லா இடத்தையும் எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து பொது வெளியில பல வாட்டி சொல்லியிருக்காரு, நான் அடுத்த முறை பிறந்த அட்லீஸ்ட் நான் வந்து தமிழ்னா பிறக்கணும். அப்போ நீங்கள் சொல்லலாமே, கேரளாவில் போய் நான் அடுத்த முறை பிறந்தா நான் மலையாளியாக பிறக்கணும், ஹரியானாவில் போய் நான் ஹரியானியாக பிறக்கணும், பெங்காலில் நான் வந்து பெங்காலி அப்படி சொல்லலையே. அப்படி பார்த்தா பெங்கால் வந்து 25 கோடி, நம்மளது வந்து 8.25 கோடி. ஆனால் எல்லா இடத்துலையும் நான் தமிழ்னா பிறக்கணும் சொல்கிறாரு. அப்பேற்பட்ட மனிதனை வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லிட்டு அவரை வந்து தூக்கி பூஜித்து இன்னும் வர்ணித்து அழகு உட்கார வச்சு அழகு பார்க்கறதுக்கு பதிலாக இது மாதிரி அசிங்கத்தனமாக அவர் தமிழில் தமிழனுக்கு எதிர்க்கன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம். அதில் வந்து தர்மமே இல்லை, உண்மையே இல்லை.
ரொம்ப நன்றி சார். பல தகவல்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க நம்ம நேயர்களுக்கு. என்னுடைய ஒரு சிறு விருப்பத்தையும் நான் இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். இதுவரைக்கும் திரு டாக்டர் Rajkumar அவர்கள் சமூக சேவையில் பலவிதமான நடவடிக்கைகளையும் முன்னெடுப்புகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்போ அதை அரசியலில் உள்ள வந்து அதன் மூலமாகவும் பலவித நன்மைகளை அடித்தட்டு மக்களுக்கு செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பேட்டியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.